சிரமமான நேரங்களை கடந்து செல்வது மற்றும் வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்வது பற்றிய ஒரு கதை. பிரியமான பக்தர்களே, இன்று ஒரு கதை சொல்லப் போகிறேன். இது உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் வளத்தையும் கொண்டு வரும். இந்த கதையை முழுமையாக கேளுங்கள், பாதியில் விட்டுச் செல்லாதீர்கள். அப்படிச் செய்தால் நீங்கள் விரும்பியதை கிடைக்காது. ஒரு முறை கைலாயமலையில் பார்வதி தேவியும் சிவபெருமானும் அமர்ந்திருந்தனர். அப்போது சிவபெருமான், பூவுலகில் எந்த ஒரு மனிதனும் தனது வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டார்கள், குறிப்பாக இந்த கதையை முழுமையாக கேட்பவர்கள் என்று பார்வதியிடம் கூறினார். இந்த கதையை முழுமையாக கேட்டால் விரும்பிய பலன் கிடைக்கும். நீங்கள் சிவபெருமானின் பக்தராக இருந்தால் அவரை அவமரியாதை செய்யாதீர்கள். ஒரு நாள் இயற்கையானது மனிதன் விரும்புவதையெல்லாம் தரும். அதனால் மனிதன் இரண்டு விஷயங்களை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக கடினமாக உழைக்கவும், ஒரு நாள் இயற்கை உனக்கு அந்த உழைப்பின் பலனை அனுபவிக்க வைக்கும். அப்போது பார்வதி, தயவு செய்து இதை மீண்டும் எனக்கு விளக்குங்கள் என்று கேட்டார். சிவபெருமான், நான் உனக்கு ஒரு கதை மூலம் விளக்குகிறேன், அதை கவனமாக கேள் என்று சொன்னார். ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் மிகவும் தாராள மனப்பான்மை கொண்ட இரக்கமுள்ள ஒரு துறவி இருந்தார். ஒரு நாள் மிகவும் பரிதாபமான சோகமான ஒரு மனிதன் அவரிடம் வந்து, குருவே, நான் என் வாழ்க்கையில் மிகவும் துன்பப்படுகிறேன். என் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் அவர்களுக்காக எதுவும் செய்ய என்னால் முடியவில்லை. அவர்களுக்கு இரண்டு வேளை உணவு கூட என்னால் கொடுக்க முடியவில்லை. என் விருப்பங்களுக்காகவும் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. சில சமயங்களில் என்னையே முடித்துக் கொள்ளலாமா என்ற எண்ணங்கள் என் மனதில் தோன்றுகின்றன. குருவே, நீங்கள் சிவபெருமானை இவ்வளவு வழிபடுகிறீர்கள், இவ்வளவு தவம் செய்கிறீர்கள், எனக்கு ஏதாவது ஒரு வழியை காட்ட முடியுமா என்று கேட்டான். என் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது. நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறேன். இரண்டு வேளை உணவு கூட எனக்கு மிகவும் கடினமாக உள்ளது. இந்த கஷ்டமான நேரத்தில் நான் எப்படி உயிர் வாழ்வது? என் குடும்பத்தை எப்படி நடத்துவது? அவர்களை எப்படி மகிழ்ச்சியாக வைப்பது? என் கஷ்டங்களிலிருந்து நான் எப்படி வெளியே வருவது? குருவே, தயவு செய்து எளிமையான ஒரு வழியை கூறுங்கள். என்னால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். குருவே, நான் அதிகம் படித்தவனில்லை. நீங்கள் பெரிய பெரிய விஷயங்களை பேசினால் எனக்கு புரியாது என்று சொன்னான். இதை கேட்ட துறவி சிரித்துக்கொண்டே, நீ எனக்காக ஒரு வேலை செய்ய முடியுமா என்று கேட்டார். அந்த மனிதன், நிச்சயமாக குருவே, என்ன வேலை என்று சொல்லுங்கள் என்று சொன்னான். துறவி தனது கையை நீட்டி, அந்த உயரமான மலையில் ஒரு குடிசை இருக்கிறது. அந்த குடிசைக்கு அருகில் ஆயிரக்கணக்கான எறும்புகள் வாழும் ஒரு எறும்பு புத்து உள்ளது. அந்த எறும்புகள் அந்த குடிசையின் நிலத்தை நாசமாக்கி மண்ணின் வளத்தை அழித்து விடுகின்றன. அதனால் அங்கு எந்த செடியோ அல்லது புல்லோ வளரவில்லை. நீ எனக்கு இந்த வேலையை செய்.
அதன் பிறகு நான் உனது கேள்விகளுக்கு பதிலளிப்பேன். நீ 7 நாட்களுக்கு அந்த மலைக்குச் சென்று அந்த எறும்புகளின் வீட்டை தகர்க்க வேண்டும். குடிசையைச் சுற்றி நீ எந்த எறும்பு புத்தை பார்த்தாலும் அதை உடைத்துவிட வேண்டும். ஆனால் எறும்பின் வீட்டை உடைக்கும்போது எந்த எறும்பும் இறக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள் என்று சொன்னார்.
அந்த மனிதன் அனைத்தையும் புரிந்து கொண்டான். அவன் அங்கிருந்து கிளம்பினான். ஏன் துறவி இப்படி சொன்னார் என்பது அவனுக்கு புரியவில்லை. இது எறும்புகளுக்கு அநியாயம். அவற்றின் வீட்டை உடைப்பது அவற்றுக்கு தீங்கு விளைவிப்பது. எந்த துறவி இப்படி செய்வார்? ஆனால் அந்த துறவியின் வார்த்தைகளை மதித்து அடுத்த நாளிலிருந்து மலைக்குச் செல்ல ஆரம்பித்தான். முதல் நாள் மலைக்குச் சென்றபோது பல எறும்புகள் உணவு சேகரிப்பதில் ஈடுபட்டிருப்பதைக் கண்டான். எல்லா எறும்புகளும் ஒரே வரிசையில் நடந்து சிறிய தானியத் துகள்களை எடுத்துக்கொண்டு தங்கள் வீட்டிற்கு சேமித்துக் கொண்டிருந்தன. இதை பார்த்தவுடன் அந்த இளைஞனின் மனம் பலவீனமடைந்தது. அவை இவ்வளவு கடினமாக உழைத்து தங்கள் வீட்டை நிரப்பிக் கொண்டிருக்கின்றன. நான் அவற்றின் வீட்டை அழித்துவிட்டால் அவற்றிற்கு எவ்வளவு மோசமாக இருக்கும் என்று நினைத்தான். ஆனால் பிறகு துறவியின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. அவன் அவற்றின் வீட்டை உடைக்க ஆரம்பித்தான். எறும்புகளுக்குள் ஒரு குழப்பம் ஏற்பட்டது. எறும்புகள் அங்குமிங்கும் ஓடத் தொடங்கின. அதுவரை வரிசையாகச் சென்ற எறும்புகள் இப்போது சிதறி தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அங்குமிங்கும் ஓடின. சிறிது நேரத்தில் வீடு உடைந்து எல்லா எறும்புகளும் ஒளிந்து கொள்வதற்காக ஓடின. இதையெல்லாம் செய்த பிறகு அந்த இளைஞன் வருத்தத்துடன் தன் வீட்டிற்கு திரும்பினான். அவன் மனம் மிகவும் அமைதியற்று துயரத்தில் இருந்தது. இரவில் படுக்கையில் படுத்திருந்தபோது, இப்போது அந்த எறும்புகளின் வீடு அழிக்கப்பட்டு விட்டது. இப்போது நான் அங்கே திரும்பி செல்வதால் என்ன பயன்? துறவி எறும்புகளின் வீட்டை உடைத்து நொறுக்கச் சொன்னார், நான் அதை செய்துவிட்டேன் என்று நினைத்தான். ஆனால் பிறகு யோசித்து அடுத்த நாளும் அங்கு செல்ல முடிவு செய்தான். மறுநாள் காலையில் எழுந்து அங்கே சென்றான். அதே இடத்திற்கு சென்றவுடன் எறும்புகள் மீண்டும் அதே இடத்தில் தங்கள் வீட்டை கட்டியிருந்ததை கண்டான். இப்போது அவை மீண்டும் தங்கள் வீட்டிற்கான பொருட்களை சேகரிப்பதில் ஈடுபட்டிருந்தன. அந்த மனிதன், இந்த எறும்புகள் எவ்வளவு முட்டாள்தனமாக இருக்கின்றன! நேற்றுதான் அவற்றின் வீடு அழிக்கப்பட்டது, இப்போது அவை மீண்டும் அதை கட்டிக் கொண்டிருக்கின்றன என்று நினைத்தான். இளைஞன் மீண்டும் துறவியின் வார்த்தைகளை நினைத்துக் கொண்டு அந்த எறும்புகளின் வீட்டை மீண்டும் உடைக்க ஆரம்பித்தான். மீண்டும் எறும்புகள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டு சிறிது நேரத்தில் எறும்புகள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அங்குமிங்கும் ஓடின. சில நிமிடங்களில் அவற்றின் வீடு மீண்டும் அழிக்கப்பட்டது. இப்போது அந்த இளைஞன் சற்று திருப்தியாக உணர்ந்தான். இந்த முறை நான் அந்த வீட்டை முழுமையாக அழித்து விட்டேன். இப்போது எறும்புகளால் இங்கே வீட்டை கட்ட முடியாது என்று நினைத்தான்.
அதனால் அவன் புறப்படுவதற்கு முன்பு எறும்புகள் அங்கே வீட்டை கட்டாமல் இருக்க அந்த வீட்டில் குளிர்ந்த நீரை ஊட்டினான். இவ்வாறு தனது வேலையை முடித்துக்கொண்டு அந்த இளைஞன் மீண்டும் தன் வீட்டிற்கு திரும்பினான். அந்த இரவு படுத்திருந்த போது, ஒரு துறவி இப்படி செய்வது சரியா? யாருடைய வீட்டையாவது அழிப்பது ஒரு துறவிக்கு தகுமா? ஒருவேளை அவர் ஒரு சித்தரான புருஷராக இல்லை என்றால் என்ன ஆகும்? ஒருவேளை அவர் என்னை முட்டாளாக்குகிறாரோ என்று மீண்டும் அதே யோசனைகளில் ஆழ்ந்தான். ஆனால் பிறகு, நான் என் வேலையை முதலில் முடித்து விடுகிறேன், அதன் பிறகுதான் அந்த துறவி என்னை ஏன் இப்படி செய்ய சொன்னார் என்று எனக்கு தெரியும் என்று முடிவு செய்தான்.
இந்த எண்ணத்துடன் அவன் தூங்கிவிட்டான். அடுத்த நாள் காலையில் எழுந்து மீண்டும் அதே மலையை நோக்கிச் சென்றான். மலையில் அவன் எறும்புகளின் வீட்டை அழித்த அதே இடத்திற்குச் சென்றான். அங்கே எந்த வீடும் இல்லை என்பதைக் கண்டு மகிழ்ந்தான். எல்லா எறும்புகளும் அங்கிருந்து ஓடிவிட்டன. இப்போது அவன், நான் தினமும் இங்கே வரவேண்டியதில்லை, ஏனென்றால் எறும்புகள் தங்கள் வீட்டை மாற்றிக்கொண்டன. துறவி 7 நாட்கள் வரச் சொன்னார், ஆனால் இது மூன்றாவது நாள்தான். மீதி 4 நாட்கள் திரும்பி வரவேண்டிய அவசியமில்லை என்று நினைத்தான். இந்த எண்ணத்துடன் அவன் நேரடியாக துறவியிடம் சென்று எல்லாவற்றையும் சொல்ல முடிவு செய்தான். அந்த மலையிலிருந்து துறவியிடம் திரும்பிச் செல்லும்போது அவன் ஒரு புதிய வீட்டைக் கண்டான். அதுவும் எறும்புகளால் கட்டப்பட்டிருந்தது. இப்போது அந்த எறும்புகள் புதிய வீட்டில் குடியேறியிருந்தன. இந்த புதிய வீடு அவற்றின் பழைய வீட்டிலிருந்து சற்று தூரத்தில் இருந்தது. அந்த வீட்டை பார்த்தபோது, ஒருவேளை குருதேவருக்கு தெரிந்திருக்கும் இவை தங்கள் வீட்டை இங்கிருந்து வேறு இடத்திற்கு மாற்றிவிடுவார்கள் என்று, அதனால்தான் அவர் என்னை 7 நாட்கள் வரச் சொன்னார் என்று நினைத்தான். இந்த எண்ணத்துடன் அவன் அவற்றின் புதிய வீட்டையும் உடைக்கச் சென்றான். அங்கு சென்றபோது எறும்புகள் வழக்கம் போல் தங்கள் வேலையில் ஈடுபட்டிருந்தன. அவை தங்களுக்கான உணவை சேகரித்து தங்கள் வீட்டில் சேமித்துக் கொண்டிருந்தன. அவற்றின் உடைந்த பழைய வீட்டிலிருந்த சில தானிய துகள்களையும் எறும்புகள் சேகரித்து தங்கள் புதிய வீட்டிற்கு எடுத்து வந்தன. இப்போது அந்த இளைஞனின் மனம் மீண்டும் கொஞ்சம் பலவீனமடைந்தது. ஏனென்றால் அவனும் பலவீனமானவன், காலத்தால் பாதிக்கப்பட்டவன். எனவே அவனுக்கு அந்த எறும்புகளிடம் இரக்கம் தோன்றியது. அவன் அவற்றின் மீது இரக்கப்பட்டான். அந்த எறும்புகளுக்கு உதவ அவன் விரும்பினான். ஆனால் அதற்கு பதிலாக அவற்றுக்கு தீங்கு விளைவித்துக் கொண்டிருந்தான். துறவியின் வார்த்தைகளை நினைத்துக்கொண்டு அவன் அந்த வீட்டையும் உடைக்க முடிவு செய்தான். இந்த முறை மிகவும் கவனமாக எந்த எறும்புக்கும் தீங்கு விளைவிக்காமல் வீட்டை உடைக்க ஆரம்பித்தான். இந்த முறை அவனுக்கு அதிக நேரம் எடுத்தது. ஏனென்றால் எந்த எறும்புக்கும் தீங்கு விளைவிக்கக் கூடாது என்ற நிபந்தனையை துறவி முதலில் வைத்திருந்தார். அதனால் அவன் மிகவும் கவனமாக அந்த வீட்டை உடைத்தான். அந்த வீட்டை உடைத்த பிறகு அவன் இந்த முறை முன்னைவிட அதிகமாக வருத்தப்பட்டான்.
ஏனெனில் அவன் அவற்றின் புதிய வீட்டையும் உடைத்து விட்டான். அவன் அந்த எறும்புகளை வாழவிடவில்லை. இப்போது அவன் தன்னை ஒரு அசுரன் என்று நினைக்க ஆரம்பித்தான். ஆனாலும் துறவியின் வார்த்தைகளை மதித்து வருத்தத்துடன் தன் வீட்டிற்கு திரும்பினான். இரவில் தூங்குவதற்கு முன், நான் எவ்வளவு பெரிய அசுரன், எவ்வளவு பெரிய அரக்கன், பழைய வீடு போனால் பரவாயில்லை, அவற்றின் புதிய வீட்டையும் உடைத்து விட்டேன். நான் அந்த எறும்புகளை எங்கும் வாழவிடவில்லை. அந்த எறும்புகள் என்னை பற்றி என்ன நினைத்திருக்கும்? அவை என்னை எவ்வளவு திட்டியிருக்கும் என்று மீண்டும் ஒரு முறை நினைத்தான். ஆனாலும் அவன் அடுத்த நாள் செல்ல முடிவு செய்தான். அடுத்த நாள் காலையில் அவன் மீண்டும் அங்கே சென்றான். இந்த முறை எறும்புகள் வேறு ஒரு புதிய இடத்தில் தங்கள் வீட்டை கட்டியிருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டான். அவை முன்னைவிட அதிக ஆற்றலுடன் வேலை செய்தன. மேலும் ஒரே இரவில் முன்னைவிட பெரிய வீட்டை கட்டியிருந்தன. இப்போது அவை மீண்டும் தங்கள் தானியங்களை சேகரிக்க ஆரம்பித்தன. இதை பார்த்த அந்த மனிதன், இந்த எறும்புகள் எந்த மண்ணாலானவை? நான் மீண்டும் மீண்டும் அவற்றை இங்கிருந்து துரத்த முயற்சிக்கிறேன். ஆனால் அவை இங்கேயே தங்கள் வீட்டை கட்டிக்கொள்கின்றன. நான் அவற்றை இங்கே ஒருபோதும் வாழவிட மாட்டேன் என்பது அவற்றுக்கு தெரியாதா என்று நினைத்தான். இந்த எறும்புகள் பார்க்க சிறியதாக இருந்தாலும் என்னிடம் தோல்வியடையவில்லை என்பது ஆச்சரியமாக உள்ளது என்று நினைத்தான். இந்த முறை அவன் கோபத்துடன் அந்த வீட்டை உடைக்க ஆரம்பித்தான். ஆனால் இந்த முறை அவன் உடைக்கும்போது சில எறும்புகள் அவன் கால்களுக்கு அடியில் நசுங்கி இறந்தன.
நசுங்கிய பிறகு அவன் தனது கோபத்திலிருந்து வெளியே வந்தபோது கோபத்தில் அந்த எறும்புகளுக்கு எவ்வளவு தீங்கு விளைவித்து விட்டேன் என்பதைக் கண்டான். அவன் மனது வருத்தத்தால் நிரம்பியது. அழுது கொண்டே தன் வீட்டிற்குச் சென்றான். இரவில் தூங்கும்போது, நான் அந்த எறும்புகளுக்கு அதிக அநீதி இழைக்கிறேன், இனிமேல் நான் அவற்றுக்கு அதிக அநீதி இழைக்க மாட்டேன் என்று நினைத்தான். இந்த எண்ணத்துடன் அடுத்த நாள் அந்த எறும்புகளுக்கு தன் வீட்டிலிருந்து சிறிது மாவை எடுத்துக்கொண்டு அதே மலைக்குச் சென்றான். இன்று அவன் மனதில் அந்த எறும்புகளிடம் பக்தி உணர்வும் இரக்க உணர்வும் தோன்றியது. இன்று அவன் அவற்றிற்கு உதவ விரும்பினான். அவன் அங்கு சென்றபோது எறும்புகள் மீண்டும் தங்கள் புதிய வீட்டை கட்டுவதில் மும்முரமாக இருந்தன. அந்த இளைஞன் மிகவும் கருணையுடன் தான் கொண்டு வந்த மாவை அந்த எறும்புகளுக்கு உணவாக கொடுத்தான். அடுத்த 3 நாட்களுக்கும் அவன் இதைத்தான் செய்தான். இப்போது அவன் தினமும் காலை சென்று அந்த எறும்புகளுக்கு தன் கைகளாலேயே மாவை ஊட்டினான். 7 நாட்களுக்குப் பிறகு அந்த இளைஞன் துறவியிடம் சென்று கைகளை கூப்பி, குருவே, என்னை மன்னித்து விடுங்கள். அந்த எறும்புகளின் வீட்டை அழிக்க நான் நிறைய முயற்சித்தேன். ஒரு முறை அல்ல, 4 முறை அதை அழித்தேன். அதன் பிறகு என்னால் அவற்றின் வீட்டை உடைக்க துணிச்சல் இல்லை. நீங்கள் சொன்ன வேலையை நான் முடிக்கவில்லை என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். அதற்கு பதிலாக நீங்கள் எனக்கு என் கெட்ட நேரத்திலிருந்து வெளியே வரும் வழியை சொல்ல மாட்டேன்.
ஆனால் அதற்காக நான் வருத்தப்படவில்லை. நான் செய்தது சரி என்றே நினைக்கிறேன். எனவே நான் திரும்பிச் செல்கிறேன். தயவு செய்து என்னை என் வீட்டிற்கு செல்ல அனுமதி கொடுங்கள் என்றான். இதைக் கேட்ட துறவி சிரித்துக்கொண்டே, சரி போ. ஆனால் முதலில் கொஞ்சம் தண்ணீர் குடித்துவிட்டு போ. சிறிது நேரம் தங்கிவிட்டு பிறகு போ என்றார். அதன் பிறகு துறவி அந்த இளைஞனுக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தார். தண்ணீர் குடித்த பிறகு துறவி அந்த இளைஞனிடம், நீ ஏன் அந்த சிறிய எறும்புகளின் வீட்டை உடைக்கவில்லை? அவை மிகவும் சிறியவை. நீ இவ்வளவு பெரியவன், ஆனாலும் நீ அவற்றை அழிக்கவில்லை என்று கேட்டார். இதற்கு அந்த இளைஞன், குருவே, நான் அந்த சிறிய எறும்புகளின் வீட்டை அழித்தேன். பல முறை அழித்தேன். ஒரு முறை என் கோபத்தில் அந்த எறும்புகளுக்கு தீங்கு விளைவித்தேன். ஆனால் எந்த நாளில் நான் அவற்றிற்கு தீங்கு விளைவித்தேனோ அதே நாளில் நான் ஏன் அவற்றிற்கு தீங்கு விளைவிக்கிறேன், ஏன் அவற்றிற்கு இவ்வளவு துன்பத்தை கொடுக்கிறேன் என்று உணர்ந்தேன். அன்றிலிருந்து நான் அவற்றுக்கு தீங்கு விளைவிப்பதற்கு பதிலாக அவற்றிற்கு உதவ ஆரம்பித்தேன் என்று சொன்னான். இதை கேட்ட துறவி, இதுதான் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். ஒரு சிறிய எறும்பு நமக்கு வாழ்க்கையைப் பற்றி ஒரு செய்தியை தருகிறது. நான் உன்னை அந்த எறும்புகளின் வீட்டை அழிக்க அனுப்பவில்லை. நீ அங்கே ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை அனுப்பினேன். நீ அங்கே என்ன கற்றுக்கொண்டாய் என்று சொல்ல முடியுமா என்றார்.
இதை அந்த இளைஞன் கேட்டபோது அவன் முழு கதையையும் சொன்னான். முழு கதையையும் கேட்ட பிறகு அந்த துறவி சிரித்துக் கொண்டே, மகனே, அந்த எறும்புகளிடமிருந்து நீ கற்றுக்கொண்ட முதல் பாடம் இதுதான். நீ அவற்றின் வீட்டை எத்தனை முறை உடைக்க முயன்றாய், எத்தனை முறை முயற்சி செய்தாய், ஆனாலும் அவற்றின் வீடு அழியவில்லை. ஒவ்வொரு முறையும் அவை ஒரு புதிய வீட்டை கட்டிக்கொண்டன. அவை ஒருபோதும் தோல்வியை ஒப்புக்கொள்ளவில்லை. ஒருவேளை அவை தோல்வியை ஒப்புக்கொண்டிருந்தால் அந்த எறும்புகளால் ஒரு புதிய வீட்டை கட்டியிருக்க முடியாது. நாம் மனிதர்கள், நாம் தோல்வியை ஒப்புக்கொண்டவுடன் உடைந்து விடுகிறோம். பிறகு வாழ்க்கையில் முயற்சி செய்வதையே விட்டுவிடுகிறோம். மேலும் சிலர் தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளவும் தயாராகி விடுகிறார்கள். ஆனால் விலங்குகளில் அவை ஒருபோதும் தங்கள் வாழ்க்கையை தாங்களாகவே முடித்துக் கொள்வதில்லை என்பதை நீ பார்த்திருப்பாய். எந்த விலங்கும் தற்கொலை செய்து கொண்டது என்று நீ ஒருபோதும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாய். அந்த விலங்கு எவ்வளவு பசியாக இருந்தாலும், எவ்வளவு வருத்தமாக இருந்தாலும், அவை தங்கள் வாழ்க்கைக்காக எப்போதும் போராடிக் கொண்டே இருக்கும். ஆனால் மறுபுறம் நாம் மனிதர்கள் ஓரிரு முறை ஏமாற்றமடைந்தவுடன் நம் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறோம். வாழ்க்கை என்பது கடின உழைப்பு, வாழ்க்கை என்பது செயல், மரணம் என்பது ஒரு இறுதி நிறுத்தம். அதனால் மரணத்திற்கு முன் உழைப்பதை தடுத்து விடாதே. ஏனென்றால் மரணத்திற்கு பிறகு உன்னால் என்ன செய்ய முடியும்? அதனால் அதற்கு முன் ஏன் வேலை செய்வதை நிறுத்துகிறாய்?
ஏன் தோல்வியை ஒப்புக்கொள்கிறாய்? உன் ஒரு வீடு உடைந்தால் இரண்டாவது வீட்டை கட்ட முயற்சி செய். முயற்சிப்பவர்கள் ஒருபோதும் தோல்வி அடைவதில்லை. இதை நீ அந்த சிறிய எறும்புகளை பார்த்து புரிந்து கொண்டாய். பார்க்க அவை உன்னை விட எவ்வளவு சிறியவை, நீ இவ்வளவு பெரியவன். ஆனால் அவற்றின் மனம் உன் மனதை விட அவ்வளவு பெரியது. பலமுறை வீடு உடைந்தாலும் அந்த எறும்புகள் ஒருபோதும் தோல்வியை ஒப்புக்கொள்ளவில்லை. இரண்டாவது பாடம் என்னவென்றால், நமக்கு கெட்ட நேரம் வரும்போதெல்லாம் இந்த நேரம் ஒருபோதும் போகாது என்று நாம் நினைக்கிறோம். இந்த நேரம் என் வாழ்க்கையை அழித்துவிடும், என்னை வாழவிடாது என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் இந்த எண்ணங்களுக்கு எந்த அர்த்தமும் இல்லை. அவை வெறும் எண்ணங்கள்தான். மேலும் அதே எண்ணங்கள் நம் மனதை வருத்தப்படுத்துகின்றன. அதனால்தான் நாம் முயற்சி செய்வதையும் விட்டுவிடுகிறோம். ஆனால் யோசித்துப்பார், நமக்கு மீண்டும் மீண்டும் இயற்கையால் பாதிப்பு ஏற்படுகிறது. ஆனால் அதன் முடிவு எப்போது வரும் என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். நாம் தொடர்ந்து புதிய முயற்சிகளை செய்து கொண்டே இருந்தால் இயற்கையும் நமக்கு ஆதரவாக இருக்கும். ஒரு நாள் அது நம் மீது இரக்கப்படும். நாம் ஒருபோதும் நினைத்திராத அனைத்தையும் நமக்கு கொடுக்க தயாராக இருக்கும். நீ முதலில் அந்த எறும்புகளுக்கு தீங்கு விளைவிப்பதற்கு என்னவெல்லாம் செய்தாய் என்பதை நீ பார்த்தாய். ஆனால் பிறகு நீ அவற்றிற்கு உணவளித்து உதவினாய். இது ஏன் நடந்தது? ஏனெனில் அவை ஒருபோதும் தோல்வியை ஒப்புக்கொள்ளவில்லை என்பதை நீ கண்டாய். அதேபோல நீ ஒருபோதும் தோல்வியை ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் ஒரு நாள் இயற்கையும் நீ விரும்பும் அனைத்தையும் உனக்கு கொடுக்கும். அதனால்தான் சிவபெருமான் ஒருபோதும் தோல்வி அடையாதே, தொடர்ந்து உழைத்துக் கொண்டே இரு, அவ்வளவுதான் என்று கூறுகிறார் என்று சொல்லி சிவபெருமான் இந்த கதையை முடிக்கிறார். ஒருமுறை கருத்தில் ஓம் நம சிவாய என்று எழுதவும்.
இந்த கதையை பேசியபோது ஏதேனும் பிழை ஏற்பட்டிருந்தால் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் சிவபெருமானின் உண்மையான பக்தராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, வீடியோவை லைக் செய்து, கருத்தில் ஹரஹர மகாதேவ் என்று எழுதுங்கள்.